காவல்துறை மக்களின் நண்பன் என்பதை நிரூபித்த இன்ஸ்பெக்டரான Vijayaraghavan. Chennai Ambattur B S N L telephone exchange அருகே உள்ள பாலத்தின் கீழ் சிலர் வீடுகள் இல்லாமல் நடைபாதையில் வசித்து வருகிறார்கள். வறுமையின் கோரப்பிடியில் வீடு இல்லாமல் பாலத்தின் கீழ் வசிக்கும் இவர்கள் அம்பத்தூர் எஸ்டேட் தொழிற்சாலைகளில் வீணாக வெளியே போடப்படும் துண்டு துண்டு இரும்புகளை சேகரித்து அவற்றை கடைகளில் விற்று அதன் மூலம் வாழுபவர்கள். இவர்களின் இத்தகைய கொடிய கொடிய வறுமையில் இவருடைய பிள்ளைகளை வளர்ப்பது என்பதே கடினமான காரியமாக இருக்கும்போது அவர்களை பள்ளிக்கூடம் அனுப்புவது என்பது கற்பனை செய்து கூட பார்க்க முடியாததாக இருந்தது. அவருடைய பிள்ளைகளும் சாலைகளில் விளையாடி கொண்டும் அவருடன் சேர்ந்து இரும்பு மற்றும் மறுசுழற்சி செய்யக்கூடிய வீணான பொருட்களை சேகரித்துக் கொண்டும் இருந்தார்கள். இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் கடந்து போகிறார்கள். யாரும் இவர்களுக்கு உதவவும் முன்வரவில்லை. ஆனால் காவல்துறை கரம் கொடுக்க முன்வந்தது. சென்னை அம்பத்தூர் எஸ்டேட் காவல் நிலையத்தின் ஆய்வாளராக உள்ள விஜயராகவன் அம்பத்தூர் எஸ்டேட் பகுதியில் ரோந்து செல்லும் போது அங்கே பிஎஸ்என்எல் எக்ஸ்சேஞ்ச் அருகே உள்ள பாலத்தின் கீழ் வசிக்கும் பாதை பாதையோரவாசிகளின் பிள்ளைகள் சாலைகளில் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து அவர்களின் கா அவரின் காக்கி மனதுக்குள் இரக்கம் ஏற்பட்டுள்ளது. படிக்க வேண்டிய வயதில் இப்படி எந்த ஆர்வமும் இல்லாமல் கல்வியும் வழிகாட்டுதல்களும் இல்லாமல் இருந்தால் அந்த குழந்தைகள் வரும் காலத்தில் குற்றச் செயல்களை நோக்கியல்லவா செல்வார்கள். இந்த குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்த இன்ஸ்பெக்டரான விஜயராகவன் அவர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் எனவும் முடிவெடுத்துள்ளார். அந்த குழந்தைகளை அழைத்து விசாரித்த போது அவர்களில் மூன்று பேர் வறுமையால் பள்ளிக்கூடத்தை விட்டு நின்றுவிட்டதும் தெரிந்தது. அதே போல பள்ளிக்கூடம் போகிற வயசுல அவர்களில் அவர்களில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று விசாரித்தார். மொத்தம் பத்து பேர் கண்டறிந்தார். இந்த குழந்தைகள் பள்ளிக்கூடம் போக வேண்டுமானால் அவர்களுக்கு சீருடை, பள்ளி புத்தகப்பை, பாடநூல் உபகரணங்கள் எல்லாம் தேவை என்பதையும் அறிந்தார். இந்த சிறுவர்களின் பெற்றோர்களை அழைத்து விசாரித்தால் சாப்பாடுக்கே கஷ்டப்படும் போது பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை என்றும் கூறியுள்ளனர். அவர்களின் பிரச்சனைகளை புரிந்து கொண்ட இன்ஸ்பெக்டர் அம்பத்தூர் எஸ்டேட் காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களின் பண உதவியோடு ஆறு சிறுமிகள், நான்கு சிறுவர்கள் என மொத்தம் பத்து மாணவர்களுக்கு சீருடை, காலணி, பேஸ்ட், பிரஷ், புத்தகப்பை, பாடநூல் உபகரணங்கள் என பலவற்றையும் வாங்கி கொடுத்துள்ளார். பின்னர் அந்த சிறுவர்களை அங்கே உள்ள பட்டவர பட்டவரவாக்கம் உயர்நிலைப் பள்ளியில் ஆங்கில வழியில் கல்வியிலும் சேர்த்துள்ளார். ஏதோ பள்ளிக்கூடம் சேர்த்துவிட்டோம் என்று விட்டுவிடாமல் அவர்கள் தொடர்ந்து பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும் என்பதற்காக அந்த பிள்ளைகளை அம்பத்தூர் எஸ்டேட் போலீஸ் தினமும் தங்கள் ரோந்து வாகனத்தில் பள்ளிக்கூடம் அழைத்துச் சென்று அழைத்து வர ஏற்பாடும் செய்துள்ளார். இதனால் பாதையோர வாசிகளின் பிள்ளைகள் தினமும் பள்ளிக்கூடம் சென்று வருகிறார்கள். அந்த பிள்ளைகளை அவர்கள் தீய வழிகளில் செல்லாமல் தடுத்து பள்ளிக்கூடம் அனுப்புகிறோம் என்பது ஒரு சின்ன சந்தோஷம் என்கிறார் அம்பத்தூர் எஸ்டேட் காவல் ஆய்வாளரான விஜயராகவன். காவல்துறை மக்களின் நண்பன் என்பார்கள். அதை வெறும் வார்த்தையாக அல்லாமல் நிஜமாக்கி காட்டியிருக்கிறார் அம்பத்தூர் எஸ்டேட் காவல் ஆய்வாளரான விஜயராகவன் அவர்களை. நீங்களும் பாராட்டலாமே. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க.
இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.